அதே போல் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் சர்க்கரை வள்ளி கிழங்கு, நமக்கு பூமிக்கு அடியில் விளையிறதெல்லாம் சுவாமிக்கு வைப்பது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். தானியங்கள் பயிர் எதைன்னு வைக்கலாம், ரொம்ப நல்லது. சுண்டல் இந்த மாதிரி நம்ம கொண்ட கடலை சுண்டல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அவிச்சு நம்ம வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாலில் சர்க்கரை போட்டு வைக்கலாம். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மாதுளம்பழம் நைவேத்தியம் ரொம்ப சிறப்புக்குரிய நைவேத்தியம். செவ்வாழை வாழைப்பழமோ அல்லது நமக்கு எந்த வாழைப்பழம் கிடைக்குதோ அந்த வாழைப்பழம் நம்ம வைத்து வழிபாடு செய்யலாம். இப்போ படம் இருக்கிறவங்க படத்தை சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அலங்காரம் செய்து வழிபாடு செய்யணும். இப்போ சிலை இருப்பவர்கள் வந்து அபிஷேகம் பண்ணணும். தேய்பிறை பஞ்சமிக்கு கட்டாயம் அபிஷேகம் பண்ணணும். மாதத்தில் ஒரு முறையாவது நம்ம அபிஷேகம் பண்ணணும். சிலை வைத்திருக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறை ரெண்டு முறை அபிஷேகம் பண்ணால் தான் ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுவதற்கு உரிய தினம் வந்து 2 நாள் ரொம்ப சிறப்புக்குரிய நாள். ஒன்று வராகியம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமி, இன்னொன்று வந்து பௌர்ணமி நாள்.